மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. பிருந்தா வந்து மாறனுக்காக வந்து எல்லா ரகசியத்தையும் ராமச்சந்திரன் முன்னாடி வந்து உண்மையை சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் சரியாக முன்னாடி மாதிரி போக மாட்டேங்குது. நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் எனக்கு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறனோட எய்த்த கடையில் வே ஓனர் வந்து வராப்புல. இவர் என்ன நம்ம கடைக்கு வராரு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா மாறா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு அந்த பெரியவர். கூப்பிட்டோன்னே, உன் கல்யாணத்தை வந்து என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கே என் கல்யாணம் நடக்கும்னு தெரியாமல் போச்சு, திடீர்னு அது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னோடனே, டேய் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லடா, நீ நான் தான் ஏத்தப்புலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேனே, நீ பொழுதனைக்கு அந்த பொண்ணை தானே பார்த்துக்கிட்டு இருந்த, எனக்கு சரி எதுவாக இருந்தாலும் நீ ஏன் வந்து என்கிட்ட சொல்லுவ, கல்யாண பத்திரிக்கைலாம் கொடுப்பேன்னு பார்த்தா அது இப்படி அதிரடியாக கல்யாணம் பண்ணிட்டியாடா, சரி எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டோன்னா வீரா வந்து வராங்க. இவனா வந்து எதுவும் பிளான் பண்ணாமல் பண்ணியிருக்கான் அப்படின்னு வீரா பக்கத்தில் யோசிச்சோன்னே, இந்த பக்கம் மாலையை எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னோடனே மாறன் தனக்கு தானே போட்டுக்கிட்டோன்னே, ஏன்டா இதுக்கு பார்க்கறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேனா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க அப்படின்னோடனே, இல்லை வேண்டாமே அப்படின்னோடனே, சும்மா வெக்கப்படாமல் போட்டுக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா வீரா வந்து பரவாயில்ல மாட்டி விடு அப்படின்னு சொன்னோம், இதானே ஆசைப்பட்டேன் அப்படின்னு மாலை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றிக்கிறாங்க. மாற்றி முடித்தோடனே, ஆமாம் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னீங்க, எப்படிடா தாலி மட்டும் வந்துச்சு, அதை தான் பேக்கெட்லேயே வச்சுருந்தேன் முன்னாடியே அப்படின்னோடனே, கரெக்டாக கேட்குறாங்களே எல்லாரும் பார்த்துக்க அப்படின்னு கண்ணுலேயே வீரா வந்து க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அது பார்த்தோன்னே இந்த கவர் வந்து கொடுக்குறாங்க. கவரை கொடுத்து முடிச்சுட்டு, சரி இப்போ தான் கல்யாணம் பார்த்த திருப்தியாக இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு அவர் கடைக்கு போயிடுறாங்க. மாறனை வந்து தனியாக பேசணும் வா அப்படிங்கிறாங்க. சரி போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன திட்ட போகிறாளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறப்ப வந்து கவரை பிரித்து மாறன் வந்து பார்க்குறாங்க. என்ன ஐநூறுரூவா மட்டும்தான் வச்சுருக்காரு, சரி நம்மளை விட்டு இந்த மாலை வந்து போகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னப்ப, என்ன எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு, டேய் கொஞ்சமாவது மனசாட்சியே இருக்கா, அவர் வந்து நம்ம ஆப்போசிட்டுக்கு எதிராக வந்து நமக்கு எதிராக கடன் நடத்திக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து நம்ம மேலே உள்ள பாசத்தில் வந்து மாலை மாற்றிக்கிறது கல்யாணத்துக்கு வர முடியலன்னு கஷ்டப்படுறாரா, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டியதானே, இதெல்லாம் உன் ஏற்பாடு தானே அப்படின்னு. இங்கே பாரு, அவர் ஏதோ என் மேலே இருக்கிற அன்பில் வந்து இப்படிலாம் பண்ணுறாரு, எதுக்கெடுத்தாலும் நீ என் மேலே சொன்னால் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ உனக்கு என்ன வேணுமோ அதை வந்து உன் அன்பால் வந்து ஆசை காட்டி ஆசை காட்டி வந்து ஏமாற்றி அடம்பிடிச்சி சாதிச்சுக்கிற ஆள் தானே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எது நடந்தாலும் அதுவாக நடக்கிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னோடனே, நீ வந்து கடைசி வரைக்கும் உன்னை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் பாரு, என்ன நீ நினச்சி நடக்கிறியோ அது துளி கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி வீரா அந்த பக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டு சரி எது நடக்கணுமோ அது நடக்கட்டும், நம்ம இதுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம எப்படியும் அவன் மனசு மாறாமையாக போயிடுவா அப்படின்னோடனே, நல்ல வேளை கல்யாணம் பண்ணாமல் இருந்து தாடியும் இதுமா ரோட்டில் அலையிறதுக்கு இது கொஞ்சம் பெட்டர் தான் அப்படி வீரா பின்னாடியே வந்து தோளில் இப்படி மாறனை தட்டிட்டு, அதுவும் கூடி சீக்கிரம் நடக்கும், இப்போதைக்கு வா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க.
டைம் முடிஞ்சு வேலை முடிஞ்சோன்னே வீராவுக்கு தெரியாமல் நைஸாக நவுந்து போயிடலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப மாறனை பிடிச்சி ஏங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னோடனே, இருங்க அவசரப்படாதீங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம், நானும் வரேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பொறுமையாக எப்போதும் போல வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் புரியலையா, அவங்க மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க, அழைச்சிட்டு போங்க, லவ் மட்டும் பண்ண தெரியுது, கல்யாணம் பண்ண தெரியுது, இதெல்லாம் தெரியாதா அப்படின்னோடனே, நீங்கள் வேறு ஏன்டா தேவையில்லாமல் அவங்க வீட்டுக்கு போனால் என்ன திட்ட போகிறான்னு நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை கூப்பிட்றாங்க. ஆட்டோவை கூப்பிட்டோன்னே வந்து எதுக்கு ஆட்டோ, அதான் உங்கள் பைக் இருக்குல்ல, பைக்கில் போகலாம் அப்படின்னு. ஏம்மா நீ தான் வரமாட்டே அப்படின்னா, நான் வரமாட்டேன்னு இப்போ சொன்னேன்னா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறி உட்காந்தோன்னே கிளம்பலான்னு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக மாறன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப கரெக்டாக இடுப்பில் கை வச்சிடுறாங்க. ம வீரா வந்து செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. ஆமாம் ஏன் நெளியிற அப்படின்னோடனே, இல்லை இது வரைக்கும் யாரும் வந்து இந்த மாதிரி என் பைக்கில் பின்னாடி உட்காந்தது இல்லையா யாரும், நடிக்காதடா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு க்யூட்டாக வீரா சொன்னோன்னே, சரி வண்டி எடு அப்படின்னப்ப மாறன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. சரி அவள் எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் நம்ம ஒய்ஃப் தானே, இதுவும் ஒரு ஃபீல் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து ஃபீல் பண்ணி கண்மணி வந்து எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப மனசே சரியில்லை, என் தங்கச்சி கூட வந்து பேச முடியாத லெவலுக்கு உங்கள் பையன் வந்து இப்படி பண்ணிட்டான், ஏன் அவளும் வந்து சேர்த்து வச்சு வாழ ஆரம்பிச்சிடுறாங்க, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னா அதுக்கு என்னம்மா பண்ண முடியும், அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவன் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டா, இதில் நம்ம தலையிட முடியாது, எனக்கும் வருத்தம் தான், அதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்ப என் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து விருப்பம் இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க, அதனால் உங்களுக்கும் வந்து குடும்ப கௌரவம் எல்லாம் கெட்டு போகுது, அதனால் பேசாமல் வீரா வீட்டை விட்டு போக சொல்லிடலாம் அப்படின்னு கண்மணி வந்து அதிரடியாக திட்டம் போட்டோன்னே, என்னம்மா பேசுகிற, அவளெல்லாம் வீராவெல்லாம் நான் வந்து வீட்டை விட்டுலாம் அனுப்ப முடியாது, நீ சொல்கிறேங்கிறதுக்காகலாம் வந்து வீரா மேலே எனக்கு கோபம் இருக்கிறது உண்மைதான், அதுக்காக அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டா மாறன் வந்து அப்பப்போ வந்து தள்ளாடிக்கிட்டே வருவான், வீராவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அது மட்டும் இல்லை வீரா மேலே உள்ள பாசம் வந்து எனக்கு இன்னமும் துளி கூட குறையலை, நான் வந்து அவள் வந்து மாறனை வந்து ஏற்றுக்கிட்டாலேங்கிற கோபத்தில் தான் இருக்கேன் தவிர நீ சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னப்ப சரிம்மா அப்படின்னு, என்ன இவர் இப்போயே வீராவுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கண்மணி வந்து கடுப்பில் இருக்கப்ப கரெக்டாக அவங்க அம்மா வந்தோடனே எதுக்குமா வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை மாறனுக்கும் வீராக்கும் வந்து விருந்து வைக்கலான்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் வைக்கக்கூடாது, யாரை கேட்டு நீ வைக்கிற, அவனை ஏற்றுக்கிட்டதே எனக்கு பிடிக்கல, என்னென்னா உனக்கு பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன, பிருந்தா வந்து சொல்கிறாங்க மாமா ரொம்ப நல்லவர், தேவையில்லாமல் நீ வந்து தலையிடாத அப்படின்னோடனே, நீ என்கிட்ட அடி வாங்க போகிற பாரு, எப்போ பார்த்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, கொஞ்ச நேரம் வாய் மட்டும் பேசாமல் இரு, ஏம்மா நீ வந்து விருந்து கொடுத்தேன்னா நான் இனிமேல் வந்து உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவன் வராட்டி போகிறாமா அப்படின்னு பிருந்தா வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து வீரா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு ஜோடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து அப்போ தான் நுழையிறாங்க. நுழைஞ்சோன்னே பாருமா பார்த்தியா ஜோடி பொருத்தம் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது அப்படின்னோடனே, இப்போ தான் மாப்பிள்ளை எனக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, என்ன மாமா நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டீங்க போல் அப்படின்னோடனே பிருந்தா வந்து சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம், தனியாக இருக்கிறப்ப என்னை என்ன அடி அடிக்கிறான்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்றும் இல்லை சந்தோஷத்தில் வெக்கப்படுறீங்களா மாமா அப்படின்னா, நானாக வெக்கப்படுறேன் அப்படிங்கிறப்ப ஒழுங்கா நடி அப்படின்னு வீரா வந்து கண்ணுலேயே வந்து சொல்கிறாங்க மாறன்கிட்ட. சரி நடிச்சிடுறேன். அப்போ அம்மா எப்படிம்மா என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி வந்து விருந்து வைக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு ராமச்சந்திரன் கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. ஏம்மா விருந்தெல்லாம் வைக்கிற, ஏற்கனவே தான் கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் ஆகிடுச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் மறு விருந்து அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து ராகவனுக்கு கண்மணிக்கு சொல்லலை, வீராக்கும் மாறனுக்கும் சொல்கிறேன் அப்படின்னோடனே, என்னம்மா சொல்கிற, அவங்க ரெண்டு பேருக்கும் விஷயத்தை பற்றிலாம் என்கிட்ட நீ பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, அவங்கள பற்றி நான் தலையிடவும் போகிறது கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, பின்ன என்னம்மா நானே வந்து வீராவோட வாழ்க்கை வந்து இப்படி வந்து ஆயிடுச்சேங்கிற வருத்தத்தில் இருக்கேன், என் பையனால் வந்து வீராவோட நல்ல பொண்ணு வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டத்தில் இருக்குன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நானே அவக்கு மேலே வந்து அவ்வளோ கோவமாக இருக்கேன் ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்காக என் பையனை, நீ என்னடானா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு விருந்து வைக்கணும்னு என்கிட்டயே வந்து கேட்டேன்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும், இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னோன்னே, நீங்கள் நினைக்கிற மாதிரி மாறன் தம்பி வந்து ரொம்ப அவ்வளோ மோசமானவர் கிடையாது, ரொம்ப தங்கமானவர், அப்படி என்னதாம்மா அவன் வந்து எல்லாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவன் என்னதான் நல்லது செஞ்சுருக்கான்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தா வந்து அதிரடியாக சொல்கிறாங்க, மாமா அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் வந்து யாருக்கும் தெரியாது, அதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மொத்த குடும்பமும் வந்து அக்காவும் உட்பட எல்லாரும் வந்து தாங்கி நிற்பீங்க தோளில் அப்படின்னோன்னா, அப்படி என்னம்மா செஞ்சுருக்கான், எல்லாரும் அதையே சொல்கிறீங்க தவிர பதிலே சொல்ல மாட்டேறீங்க, அதை சொல்லுங்களேன் என் முன்னாடி, நானும் ச தெரிஞ்சுக்கிட்டே சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னோன்னே நானும் அவனை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு பிருந்தா வந்து அதிரடியாக வந்து உண்மையை சொல்ல போகிறாங்க. மாறன் வந்து கண்ணுலேயே இப்படி காட்டுறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து பிருந்தாவும் மாறனும் வந்து கண்ணில் பேசிக்கிறத வந்து வீரா வந்து நோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து கண்மணி வந்து இப்படி தான் இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க மாமா அப்படின்னோடனே உனக்கு.